கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி காலை அதிகாலையில் மூணு மணி நடந்த சம்பவங்கள் வலைதளங்களிலும் செய்திகளிலும் இப்போ காண்பிக்கப்பட்டுச்சு அது சம்பவம் சம்பந்தமாக இப்போ வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் கானாத்தூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி புலன் விசாரணை மேற்கொண்டதில் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டது ஒரு ஏழு பேர் அப்படின்னு தெரிய வந்தது அந்த ஏழு பேர்ல இப்போ நான்கு பேர் கைது செய்தப்பட்டிருக்காங்க இன்னொரு மூணு பேர் கைது செய்யப்பட வேண்டியது இருக்குது அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இரண்டு வாகனங்கள் அது ரெண்டுமே இப்போ பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு இப்ப மேற்கொண்டு புலன் விசாலையில தொடர்ந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு மூணு பேர் எடுக்க வேண்டியது இருக்கு விரைந்து அந்த மூன்று குற்றவாளிகளும் எடுக்கப்படுவாங்க சம்பவத்தை வந்து கம்ப்ளீட்டா நீங்க ஒளிபரப்புனீங்க அந்த அதனால அதுல மேலும் விவரிக்கிறதுக்கு அதுல பெருசா ஒண்ணு இல்ல இருந்தாலும் புலனிவிசாலை இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த சம்பவம் மோட்டிவ் மோட்டிவ் அப்படின்னா ஒண்ணும் இல்ல அங்க ஏற்கனவே அந்த முட்டுக்காடுக்கு ஆஹ் புகார்தாரர் வராங்க வந்துட்டு அதிகாலை வந்துட்டு திருப்பி அவங்க வீட்டுக்கு போறாங்க அங்க ஒரு ரெண்டு வண்டி இருக்கிறத பாக்குறாங்க ரெண்டு வண்டி இருக்காங்க சரின்னு கிளம்பிடுறாங்க கிளம்பினே ஒரு வண்டி அவங்களை சேஸ் பண்ணதா சொல்றாங்க அது அதன் தான் இப்ப புலன் விசாரணை கைது செய்யப்பட்ட புலன் விசாரணை இருக்கிறதுனால மேற்கொண்ட தகவல் பெருசா சொல்ல முடியாது பட் சேஸ் பண்ணாங்கன்ற விஷயத்த நீங்க தெளிவா காமிச்சிருக்கீங்க

அதோட கண்டிப்பா இதுல கட்சிக்கும் எதுக்கும் எதுவும் சம்பந்தம் இல்ல இதுல இந்த சம்பவத்துல வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு வண்டியில ஒரு கட்சி கூடி இருந்ததா பாத்திருப்பீங்க அது காமிச்சிங்க அது இந்த ஓட்டுன ஓட்டுனர் அது வந்து அது பயன்படுத்தி இருக்காரு அது தன்னுடைய ஒரு பார்க்கிங் லாட் யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்றதுக்கும் இந்த டோல்கேட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக தான் அது பயன்படுத்தின மாதிரி தெரியுது அவர் எந்த ஒரு கட்சியோடையும் தொடர்பு இருக்கிற மாதிரி இப்போ நம்ம சொல்லியிருக்கோம் ஏழு பேர்ல ஆஹ் ஆறு பேர் ஆறு பேர் ஒரு அஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஒரு கல்லூரியில இங்க படிக்கிறாங்க ஒரு நபர் வந்து மாநில கல்லூரியில படித்து கொண்டிருக்கிறார் இன்னும் ஒருத்தர் வந்து இப்ப படிச்சு முடிச்சிட்டாரு வேலை பார்த்துட்டு இதுல ஒரு பர்டிகுலர் நபர் அதை நீங்க செய்தியில போட்டிருந்தீங்க சந்திரன் பேர் போட்டிருந்தீங்க அந்த நபருக்கு ஒரு ஏற்கனவே சிட்டி லிமிட்ல ஒரு ரெண்டு குற்ற வழக்குகள் இருக்கு அது சம்பந்தமா அது புலன் விசாரணை எதுவும் மேற்கொண்டு இல்ல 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 அது மாதிரி எல்லாம் எதுவும் ராபரி மோட்டிவ் அது மாதிரி எல்லாம் ஒண்ணு இது வந்து அன்னைக்கு நைட்டு வராங்க இந்த முட்டுக்காடு பிரிட்ஜ்ல வந்துட்டு யூ டான் போட்டு போறாங்க அது மேற்கொண்டு இதுல நடந்த சம்பவம் தான் இல்ல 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 அது அந்த அந்த கருத்தை கண்டிப்பா நாங்க முற்றிலும் மறுக்கிறோம் அது அது மாதிரி எதுவும் இல்லை புகார்தாரர் வந்து இருபத்தி நாலு நைட்டு விடிஞ்சா இருபத்தி அன்னைக்கு நடந்த சம்பவம் புகார்தாரர் அடுத்து வராங்க இருபத்தி ஆறாம் தேதி காலையில வராங்க வந்த உடனே அவங்களுக்கு நம்ம சிஎஸ்ஆர் போட்டு கொடுத்துடுறோம் ஒரு தனிப்படைகள் அமைக்கிறோம் நாலு தனிப்படைகள் அன்னைக்கு அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டு அது அவங்க கொடுத்த புகார் உண்மைதானன்னு விவரமா பார்த்துருக்கோம் சிசிடிவி ஆறாயிரஞ்சிருக்கோம் அப்புறம் டோல்கேட்ஸ் தான் செக் பண்ணியிருக்கோம்

அவங்க அவங்க வீட்டுக்கு ரீச் ஆன ஒன்னு காவல்துறைக்கு அழைப்பு விடுக்குறாங்க கரெக்டா பத்து நிமிஷத்துல காவல்துறை அங்க ரீச் ஆறாங்க அந்த புகார் தரையில சொல்றாங்க எங்களுக்கு மன மகிழ்ச்சியோட சொல்றாங்க இந்த மாதிரி புகார் காவல்துறை உடனே எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால இந்த ஈசிஆர் ரோட்ல என்ன சம்பவங்கள் நடந்தாலும் சரி அது உடனுக்குடனே இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்துருக்கு அதனால அது மாதிரியான தவறான புகார்கள் இது வரைக்கும் காவல்துறை மேல எதுவும் இல்லை இரண்டு கார்கள் ஆமா இரண்டு காருமே யார் உரிமையாளர் யார் ஓகே இது இந்த ஈடுபடுத்து ரெண்டு காரு ஒன்னு தார் வெஹிக்கிள் இன்னொன்னு சஃபாரி வெஹிக்கிள் அதுதான் தொலைக்காட்சியில காமிக்கிறீங்கன்னா ஒரிஜினல் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த மாதிரி இயர்ஸ்ல வாங்கின காரு அது பல பேர் கை மாறி இப்ப இப்போ பயன்பா இப்ப குற்றவாளிகளா யாரும் நம்ம சொல்றோமோ அவங்ககிட்ட இப்ப பயன்பாடல இல்ல சந்த்ருன்றவர் அது இப்ப வச்சிருக்காரு காரை அது ஒரு மூணு பேர்த்த கை மாறி அவர்கிட்ட வந்துருக்கு அது ஒரிஜினல் ஓனர் கன்னியாகுமரி கார் இன்னும் பேர் அவர் வழி பயன்படுத்திக்கிட்டு இருக்காரு அதாவது ஒருத்தர் அனீஷ் ஒருத்தர் வாங்குறாரு ஒரு ஃபினான்ஸ்லேருந்து இருந்து வாங்குறாரு அவர்ட்ட இருந்து இவர் எடுத்துட்டு வந்தார் ஒரு ஆறு மாசத்து காலத்துக்கு முன்னாடி அந்த காரை வாங்குறதுக்கு அவர் பயன்படுத்தக்கா வாங்கிட்டு வர்றாரு திருப்பி அவர்கிட்ட கொடுக்காம இவரு ஓட்டிக்கிட்டு இருக்காரு அனீஷ் அப்படின்ற ஒருத்தர் நபரோடது அவர்ட்ட அவர் இந்த சந்துரு தேடிக்கிட்டு இருக்கார் தினமும் எங்களுக்கு காரை கொண்டாந்து கொடுங்கன்னு சொல்லி அவரு தான் அவர் தவறாக பயன்படுத்தியிருக்காரு அவர் ஏற்கனவே ஒரு குற்ற வழக்குகள் அவர் மேல இருக்கு சந்திர சந்துரு சிட்டி லிமிட்ல ரெண்டு குற்ற வழக்கு என்னங்க ஆஹ் தார் அந்த தார் வெஹிக்கிள் வந்து இங்க ஊட்டியில இருந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்ப பயன்படுத்துறாரு அவருடைய பையன்தான் வச்சிருக்காங்க ஒரு பெரிய எது இந்த ரெண்டு காருமா இல்ல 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 சம்பவத்துல ஈடுபட்ட அந்த காரை கரெக்டா நம்ம எடுத்து சீஸ் பண்ணிருக்கோம் பறிமுதல் பண்ணிருக்கோம் நம்ம கஸ்டடியில தான் இப்ப இருக்கு சந்துரு சந்துரு சிட்டி லிமிட்ல கேசஸ் இருக்குங்க அதுல ஒண்ணு வந்து ஒரு பெருசா கேஸ்ல ஒரு கிட்னாப்பிங் கேஸ் ஒன்னு இருக்கு ஆமா ஒரு கடத்தல் வழக்கம் இன்னொரு சீட்டிங் கேஸ் ஒன்னு இருக்கு

இல்ல எல்லாருமே கல்லூரி மாணவர்கள் இருபது பெண்பு கிடையாது அவரு எப்படிங்க சந்துரு வந்து பெருசா வேலை இல்ல முன்னாடி ஒரு செல்போன்ல இல்ல அவர் வந்து முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குலயே அவரு படிச்சிருக்காரு டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிச்சிருக்காரு அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன செல்போன் கடை வச்சு வேலை பார்த்திருக்காரு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்திருக்கறது நிரந்தரமான வேலையில இல்ல அதான் அவருக்கு ஒரு நிரந்தரமான வேலை எதுவும் கிடையாது அந்த கி நைட் எல்லாம் எப்படி சேலார் ஆரம்பிச்சு இது மெயின் மெயின் கரெக்டா கேப்பல நிசானி சம்பந்தமா கேளுங்க கரெக்டா போயிடுறாங்க சார் இது அவங்க வீட்டுல இருந்து கிளம்பி நைட்டு சாப்பிட்டுட்டு அப்படிங்க முட்டுக்காடுக்கு ஒரு லாங் டிரைவ் வந்துட்டு போறாங்க புகார்தாரரும் வந்து நைட்டு இரண்டு மணிக்கு அவங்க வீட்ல இருந்து கிளம்புறாங்க திருப்பி ஒரு மூணு ஆளுக்கு அவங்க வீடு இங்கதான் பக்கத்துல இருக்கு தானத்தூர் லிமிட்ல ஸோ அதனால குழந்தை அழுதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரவுண்ட் ட்ரைவ் போலான்னு போயிட்டு போய் வீட்டுக்கு போயிடலாம் வேற ஒன்று ஆமா இல்ல இல்ல அதுல அது மாதிரி அது மாதிரி தவறான கருத்துக்கள் எதுவும் பரப்ப அதுல வந்து சந்துக்கு ஒரு புற்று வழக்கு பின்னணி இருக்கு அவ்வளவு இந்த சம்பவத்துக்கு வந்து போயிருக்காரு நான் கைது நடவடிக்கை எடுத்தோம்னா தெரியும் இல்ல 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 அது மாதிரி இல்ல ஒன்னு இல்ல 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 ஒரு வண்டி ஒரு இடிச்சிருச்சான்லதான் அது மாதிரி பண்ணிருக்காங்க அது மாதிரி ஒண்ணு இல்ல

அதாவது பிடிக்க முடியலன்னு இல்ல அன்னைக்கு நம்ம போலீஸ் டிப்ளமெண்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு ஒண்ணு இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு நீங்க அவங்க கார் வந்தோடனே ஒரு கரெக்டா ஒரு மூணு பத்து மூணு ஆளுக்கு போலீஸ் பீட் போலீஸ் வந்து இல்ல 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 கானாத்தூர் பிரிட்ஜ்ல பீட் போலீஸ் வந்து நீங்க எல்லாம் கிளம்புங்க யாரும் இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம அனுப்பிச்சு விடுறோம் அதை அதை பார்த்துட்டு தான் புகார்தாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க அதனால காவல்துறை வெரி நைட் நைட் அங்க இருந்திருக்காங்க

இல்ல இதுல வந்து கொஞ்சம் கூட நம்ம சைட்ல இருந்து காலதாமதம் கிடையாது முதல் பாயிண்ட் அதை நான் தெளிவுபடுத்த விரும்பிக்கிறேன் ஏன்னா இருபத்தி நாலு விடுஞ்சா இருபத்தஞ்சு அந்த மாதிரி தான் அந்த அதிகாலையில் நடக்குது இருபத்தி அஞ்சாம் தேதி வரல இருபத்தி ஆறாம் தேதி புகார்தாரர் வராங்க காவல்நிலையம் வந்த உடனே நம்ம சிஎஸ்ஆர் பதிவு பண்ணிடும் உடனே எந்தவித காலதாமதம் இன்றி சிஎஸ்ஆர் பதிவு பண்ணி கொடுக்குறோம் அவங்க கொடுத்ததுக்கான முதற்கட்ட விசாரணை நடத்துறோம் அவங்க முதல் அவங்க சொன்னது புகார்தாரர் சொன்ன உண்மை தன்மையை வந்து நம்ம ஆராய்ஞ்சிட்டு அதை எப்படி பாக்கணும்னா சிசிடிவி தனிப்படைகள் அமைச்சு

நம்மளுடைய இருக்கக்கூடிய பள்ளிக்காரன் நீங்க இருக்கக்கூடிய போலீஸார் கேட்கும் போது கூட அந்த வீடியோ காப்பி பாய்ச்சி தெரியல அப்படியா இது எங்க தெரியல அப்படின்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் அந்த சிஎஸ்ஆர் காப்பி வந்ததுக்கு அப்புறம் ஒரு காசு காமரத்துல புகார் கொடுத்துருக்கோம் அப்படின்னு தெரிய வருது ஏன் அவ்வளவு அலட்சியமா நம்ம இல்ல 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 அதாவது நமக்கு வந்து இல்ல இல்ல நம்ம நாலேஜுக்கு வந்துருச்சு அது சம்பந்தமா நம்ம ரெண்டு நாள் இந்த தனிப்படையில் அமைச்சு அது புலன் விசாரணை மேற்கொண்டு முதற்கட்ட விசாரணை முடிச்சதுக்கு அப்புறம் தான் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்றோம்

ஊடகங்கள்ல பல செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு தவறான கருத்துக்களை தயவு செய்து மக்கள் முன்னாடி கொண்டு இல்ல அதாவது இதுல இது புலன் விசாரணை இருக்கக்கூடிய இப்ப இந்த கேஸ்ல சம்பவத்துக்கு வந்த நபர்கள் யார் அவங்க வந்து கல்லூரி மாணவர்கள் அப்பா அம்மா வேற வேற தொழிலையோ வேற ஒரு இதுல பண்ணிட்டு இருந்துக்கலாம் நம்ம அதை பத்தி ரொம்ப பெருசா பேசுறது இல்ல இல்ல அப்படி இல்ல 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 அதை பத்தி நம்ம விசாரிச்சுதான் சொல்லணும் இப்பவே அவசரப்பட வேண்டாம் இல்ல அதுல இவங்க இல்ல அதுல இதுல ஒரு ரொம்ப டீப்பா போக டெப்தா போக வேண்டிய அவசியம் இருந்தாலும் நீங்க கேட்ட அந்த ஒரு கேள்வி கூட நம்ம பேசி முடிச்சுக்கோம் அதுல வந்து சந்தோஷ்னு ஒருத்தர் இருக்காரு அவர் ஏற்கனவே அவர் எக்ஸ் ஸ்டூடெண்ட் அந்த காலேஜ் ஸ்டூடண்ட் அந்த ஸ்டூடெண்ட்னால ஒரு பழக்கம் வந்து எல்லாம் சின்ன பசங்க அதனால பழக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு ஏற்கனவே நம்ம ஈஸியா ரோட்ல நம்ம பாதுகாப்பு என்பது கரெக்டா தான் வச்சிருக்கோம் இன்னமும் அதிகப்படுத்திடுவோம் முட்டுக்காட்டில வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கேமராஸ் போட்டதா முடிவு பண்ணிருக்கோம் அதனால கரெக்டா ஆமா சந்திருவோட சேர்ந்து ரெண்டு பேர்

அதாவது காவல்துறை வழக்கு பதிவு செய்ததுக்கு அப்புறமா குற்றவாளியை கைது செய்து அவங்க கிட்ட இருந்து வாகனங்களை பறிமுதல் செய்யறோம் இதுல வந்து எந்த விதமான உள்நோக்கமும் எதுவும் கிடையாது புலன் விசாரணை இருக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸை வந்து நம்ம கோர்ட்டுக்கு ஆஜர்படுத்த போறோம் கருத்துக்கள் எதுவும் இல்லை இல்ல அதான் அதுல தனிப்படைகள் அமைச்சிருக்கோம் ஆறு டீம் ஃபார்ம் பண்ணிருக்கோம் வேற வேற இடத்துல இருந்தாங்க யாரும் இங்க சென்னை உட்பட்டு பக்கத்துல இல்ல

வேற ஒண்ணு அதில் ஒண்ணு மோட்டிவ் இல்லை ஹண்ட்ரட் பர்சென்ட்டு மக்கள் வந்து பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது ஈசிஆர் பகுதியில் ரொம்ப அமைதியான சூழ்நிலை ந நிலவிக்கிட்டிருக்கு அதனால தான் மக்கள் நிறைய பேர் வந்து போகிறாங்க இருந்தபோதிலும் எங்களுடைய ரோந்து வாகனங்களை இன்னும் அதிகப்படியான ரோந்து வாகனங்களை ஈடுபடுத்துவதாக இருக்கிறோம் மேற்கொண்டு இந்த முட்டுக்காடு ப்ரிட்ஜ் பக்கத்துல இன்னும் ரெண்டு கேமராஸ் அடிஷனல் போட்டது தான் இருக்கும் தேங்க் யூ காவல்துறையில இருந்து இப்ப அதனால இப்ப அவசரப்பட வேண்டாம் பேர் வந்து ஒண்ணு சந்தோஷ் தமிழ்குமரன் அஸ்வின் விஸ்வேஸ்வர் நாலு பேர் மட்டும் தமிழ் குமரன் அஸ்வின் விஸ்வேஸ்வர் இல்ல அதோட போதுமானது எல்லாம் கல்லூரி மாணவர்கள் விஸ்வேஸ்வர் சந்தோஷ் தமிழ் குமரன் அஸ்வின் விஸ்வேஸ்வர இல்ல வெளியில தனியா தனி எல்லாம் வெளியூர் பசங்க இங்க படிக்கிறாங்க எஸ் Thank you thank you thank you